வணக்கம், நான் Sudharson Mahesh. துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் அது சம்பந்தமான விவாதங்கள் அப்படின்றது போயிட்டு தான் இருக்குது. துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடியே என்டிஏவுக்கு தேவையான மெஜாரிட்டிக்கு தேவையான எம்பிக்களினுடைய எண்ணிக்கை இருக்குது. என்டிஏவினுடைய கேண்டிடேட்டா இருக்கக்கூடிய சிபி ராதாகிருஷ்ணன் அவர் தான் ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தொண்ணூத்தொன்பது சதவீதம் வந்து எல்லாருமே சொல்லிட்டாங்க. அதற்கப்புறம் தேர்தல் நடந்தது. தேர்தல் முடிவுகளும் எதிர்பார்த்த மாதிரி என்டிஏவினுடைய கேண்டிடேட் சிபி ராதாகிருஷ்ணன் தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டாரு. ஸோ அதற்கு அப்புறமா வந்துட்டு indi alliance, ஏங்க இந்த எலெக்ஷன்லயும் எங்களுடைய ஓட்டை வந்து திருடிட்டாங்க பிஜேபி அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளை தில்லியில ஆரம்பிச்சு நேத்திக்கு நம்முடைய தமிழகத்தை சேர்ந்த எம்பி மாணிக்கம் தாகூர் வச்சுட்டாரு. பிஜேபி வந்து ஓட்டு திருட்டுல ஈடுபட்டுட்டாங்க துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் கூட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இப்படி பண்ணா எப்படிங்க, அவங்க எங்கெங்கெல்லாம் ஜெயிக்கிறாங்களோ அங்கங்கெல்லாம் வாக்கு திருட்டை பத்தி வாயே திறக்க மாட்டாங்க, எங்கெங்கெல்லாம் தோக்குறாங்களோ எல்லா இடத்துலையுமே வாக்கு திருட்டு நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி பேசிக்கா வெற்றியையும் தோல்வியையும் ஒரு ஈக்குவலா பார்க்கக்கூடிய மென்டாலிட்டி இல்லையோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ எல்லா ஊடகவியலாளர்களும் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான், நீங்க ஜெயிக்கிற இடத்துல பூரா அந்த வாக்கு திருட்டுன்ற வார்த்தையை பத்தி மூச்சே விட மாட்டீங்களே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இந்த நேரத்துல indi alliance தேர்தலில் வாக்கு செலுத்தி முடிச்சதுக்கு அப்புறமா காங்கிரசினுடைய ஜெயராம் ரமேஷ் அவர் வந்துட்டு ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. முன்னூத்தி பதினஞ்சு இண்டி அலையன்ஸினுடைய எம்பிஸ் எல்லாருமே வாக்கு செலுத்தி இருக்கிறாங்க, ஒட்டு மொத்தமா நாங்க ஒரு யூனிட்டியா நாங்க வந்துட்டு வாக்கு செலுத்தி இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சாரு. ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமா இந்திய அலையன்ஸ்ல மொத்தமே முந்நூறு வாக்கு தான் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னே பதினஞ்சு பேர் எங்கெங்க போனாங்க, யாருக்கு ஓட்டு போட்டாங்க, பதினஞ்சு ஓட்டு விழுந்திருக்குது, ஆனா யாருக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க, கிராஸ் ஓட்டா என்டிஏவுக்கு போட்டாங்களா அப்படின்ற மாதிரியான பெரிய கொஸ்டின் மார்க் வந்து இருந்திருந்தது. ஸோ பாருங்க, நம்ம ஆளுங்களே நம்ம முதுகுல குத்திட்டாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் பேசப்பட்டிருந்தது. ஸோ டைம்ஸ் now அவர்கள் வந்து ஒரு லிஸ்ட் வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்திய அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய பதினாலு ஓட்டுக்கள் என்டிஏ கேண்டிடேட்டுக்கு விழுந்திருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. எந்தெந்த கட்சியை சேர்ந்த எம்பிக்களினுடைய ஓட்டுக்கள் என்டிஏ கேண்டிடேட்டுக்கு விழுந்திருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். மொத்த ஓட்டு எழுநூற்றி அறுபத்தி ஏழு, வேலிடான ஓட்டு எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, இன்வேலிட் ஓட்டு பதினஞ்சு. இதுல பத்து என்டிஏ கேண்டிடேட்ஸ் போட்டது, ஐந்து இந்திய அலையன்ஸ்ல இருந்து போட்டது, பதினாலு ஓட்டு இந்திய அலையன்ஸினுடைய எம்பிக்களினுடைய ஓட்டு என்டிஏ கேண்டிடேட்டுக்கு விழுந்திருக்குது. ஆர்ஜேடியினுடைய எம்பிஸ் மூணு பேர் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. ஆம் ஆத்மியினுடைய எம்பிஸ் ஆறு பேரும், உத்தவ் தாக்கரே சிவசேனா நாலு பேரும், ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவினுடைய எம்பி ஒருத்தரும் வந்து மாத்தி ஓட்டு போட்டிருக்கிறாங்கன்றதை பார்க்க முடிகிறது. பீகாரினுடைய ஆர்ஜேடி ராஷ்டிரிய ஜனதா தளத்தினுடைய எம்பிஸ் மூணு பேர் வந்துட்டு கிராஸ் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. ஸோ பீகார்ல எலெக்ஷன் வரக்கூடிய இந்த நேரத்துல ஆர்ஜேடியினுடைய எம்பிஸ் மூணு பேர் வந்துட்டு என்டிஏ கேண்டிடேட்டுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறது அப்படின்றது இது ஒரு கவனிக்க வேண்டிய விஷயமா பார்க்கப்படுகிறது. ஸோ ஓவராலா பதினாலு எம்பிஸ் வந்துட்டு கிராஸ் ஓட்டு போட்டிருக்கிறாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க டைம்ஸ் நவ். ஸோ இது வந்துட்டு ரகசியமான ஓட்டு அப்படின்றதுனால கட்சியினுடைய முடிவை மாற்றி சுயமா அவர்களுக்கு யாருக்கு விருப்பமோ அவர்களுக்கு ஓட்டு போடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால எம்பிஸ் இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி இருக்கிறாங்க. இது முதன்முறை கிடையாது, இதற்கு முன்னாடியும் பல முறை இந்த மாதிரி நடந்திருக்குது அப்படின்றதுக்கு வரலாறு இருக்குது. ஸோ இப்படி ஒரு சூழல் இருக்கும் பொழுது தோத்துட்டோம், வாக்கு கம்மியா வாங்கிட்டோம், இதுலயும் வாக்கு திருட்டு பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றதும் ஊடகங்கள் அப்படியே வந்துட்டு எப்படிங்க சொல்றீங்க, ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லாம அதை அப்படியே நியூஸா போடுறதும் ஸோ சேட் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு மீண்டும் மீண்டும் நீங்க நேரட்டிவ் செட் பண்ண பாக்குறீங்க, அது செட் ஆக மாட்டேங்குதோ அப்படின்ற மாதிரி தான் நமக்கு பார்க்க தோணுது. ஸோ ஜெயிச்சா வெற்றி, தோத்தா வாக்கு திருட்டு அப்படின்ற மாதிரியான உருட்டுக்கெல்லாம் வந்துட்டு இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் சொல்ல போறாங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.